என்னதான் ஸ்மார்ட் போன், லேப்டாப், டேப் அப்படின்னு ரொம்ப யூசர் ஃப்ரெண்ட்லியான டிவைசஸ்லாம் நம்ம கிட்ட இருந்தாலும் கூட நமக்குன்னு ஒரு பிசி பில்ட் பண்ணி அதுல ஒர்க் பண்ற ஃபீலே தனியில. ஆனா இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல ஒரு பிசி நீங்க பில்ட் பண்ணணும்னா குறைஞ்சது 20-25,000ல இருந்து ஆரம்பிச்சு பல லட்சங்கள் வரைக்கும் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது இந்த பிரச்சனையை சால்வ் பண்றதுக்காகவே ஜியோ வர்ச்சுவல் டெஸ்க்டாப் சர்வீஸ் அப்படிங்கிற பெயர்ல புது JioPC launch பண்றாங்க. இந்த JioPC எப்படி ஒர்க் ஆக போகுது, இதை பயனாளர்களான நம்ம வாங்கணும் அப்படின்னா எவ்வளவு செலவாகும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸும் இந்த வீடியோல தெளிவா தெரிஞ்சுக்கலாம். ஜியோ நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களோட 4G service அறிமுகப்படுத்தினதா இருக்கட்டும், அதுக்கு அடுத்தபடியா 5G smart phones அப்படின்னு டெக்னாலஜியை அடுத்த கட்டத்துல கொண்டு போறதுக்கான நிறைய முன்னெடுப்புகளை தொடர்ந்து எடுத்துட்டு வராங்க. அதன் ஒரு பகுதியா தான் இந்த JioPC அவங்க லான்ச் பண்றாங்க. இந்த JioPC எப்படி ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த பர்சனலைஸ்டு கம்ப்யூட்டர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க பெருசா எதுவும் பண்ண தேவையில்ல. உங்க வீட்டுல இருக்கிற டிவியவே நீங்க கம்ப்யூட்டரா மாத்திக்க முடியும். அது எப்படிங்க டிவியை கம்ப்யூட்டரா மாத்த முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். இதுக்கு நீங்க ஜியோவோட செட்டப் பாக்ஸ் இருந்தா போதும். அப்படி இல்லைன்னா ஜியோவோட பிராட்பேண்ட் பிளான்ஸ் இருந்தா அதன் மூலமும் நீங்க அக்சஸ் பண்ணலாம். ஒருவேளை இதெல்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க எக்ஸ்க்ளூசிவா இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா $64 தான் ஆகும்னு சொல்றாங்க. அதாவது இந்திய ரூபாய் மதிப்புக்கு பாத்தீங்கன்னா 5500 ரூபாய் பக்கம் இதுக்கு செலவாகும். இதை செலவு பண்ணி உங்க டிவியை நீங்க ஒரு கம்ப்யூட்டரா மாத்த முடியும். சரி, என்கிட்ட ஜியோ செட்டப் பாக்ஸ் இருக்கு, இப்போ எப்படி இதை நான் கனெக்ட் பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சுலபம் தான். இதுக்கான ஒரு ஜியோ செட்டப் பாக்ஸ் ஆப் கொடுப்பாங்க. உங்க டிவியில போயிட்டு இந்த ஆப்பை நீங்க ஓபன் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கு அடுத்தபடியா தாராளமா உங்களுக்கு ஒரு கம்ப்யூட்டர் மாதிரியான ஃபார்மேட் ஓபன் ஆகும். அதுல நீங்க சுலபமா ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இது கூட நீங்க உங்களோட கீபோர்ட் அண்ட் மவுஸையும் தாராளமா கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த எக்ஸ்க்ளூசிவான JioPC app மூலமா நீங்க என்னென்ன சர்வீஸ்லாம் எடுத்துக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப பேசிக்கான யூசேஜ் நம்ம ஒரு கம்ப்யூட்டர்ல என்னெல்லாம் எடுத்துப்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெப் ப்ரௌசிங் பண்ணுவோம். ஸோ இதுதான் முதல்ல விஷயமா இருக்கும். அது மட்டும் இல்லாம இ-லேர்னிங் ஏதாவது நீங்க கத்துக்கிறீங்க அப்படின்னா அதுவும் நீங்க தாராளமா அந்த கம்ப்யூட்டர் மூலமா கத்துக்கலாம். இன்னொரு பக்கம் வேர்ட் ப்ராசஸிங்கும் இதுல நீங்க செய்ய முடியும். இந்த மாதிரி பேசிக் ஃபெசிலிட்டிஸ் தான் முதல் கட்டமா இதுல அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மைக்ரோசாஃப்ட் மாதிரியான எந்த ஒரு சாஃப்ட்வேருமே இதுல இன்ஸ்டால் பண்ணிருக்க மாட்டோம். ஒரு பயனாளர் வேணும்னு நினைச்சாங்க அப்படின்னா அவங்க வெப்சைட் மூலமா போயிட்டு இதை டைரக்டா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சிருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப சுலபமா உங்களோட டிவில உங்களோட ஜியோ செட்டப் பாக்ஸ் மூலமா JioPC அப்படிங்கிற ஆப்பை டவுன்லோட் பண்ணி அதுலயே நீங்க ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இது பேசிக் லெவலான ஒரு கம்ப்யூட்டரா தான் இருக்க போகுது அப்படிங்கிறதுனால இதுல நம்மளோட கேமராவோ இல்ல பிரிண்டரோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவுமே நமக்கு கிடைக்காது. அதை நீங்க எக்ஸ்டர்னல் டிவைசஸாவும் யூஸ் பண்ண முடியாது. இது ஒரு கிளவுட் பேஸ்டு கம்ப்யூட்டிங் அப்படின்னு நம்ம பாக்குறதுனால இதுல ஒரு சில ஓபன் சோர்சஸும் அவங்களே அவைலபிளா தராங்க. அதை நீங்க தாராளமா பயன்படுத்திக்கலாம். முதற்கட்டமா இதை ஒரு ஃப்ரீ ட்ரையலா லான்ச் பண்ணிருக்காங்க. இன்விடேஷன் பேசிஸ்ல யாரெல்லாம் ரெக்வெஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு மட்டும் ஒரு ஃப்ரீ ட்ரையலா இதை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஒன்ஸ் இந்த ட்ரையல் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை இன்னும் எப்படிலாம் அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கறத பார்த்து அடுத்தடுத்த அப்டேஷன் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு ஜியோ அவங்களோட அபிஷியல் வெப்சைட்ல தெரிவிச்சிருக்காங்க. ஜியோவோட இந்த விர்ச்சுவல் டெஸ்க்டாப் சர்வீஸ் அப்படிங்கறதோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இவங்க ஆரம்பத்துல இருந்தே இந்தியா முழுக்க இந்த டிஜிட்டல் அடாப்ஷனை கொண்டு போகணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட நோக்கம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் Jio 4G service, 5G service, Jio smart phone ரொம்ப குறைந்த விலையில ஜியோ ஸ்மார்ட் போன் இஷ்யூ பண்ணுது. இது எல்லாமே இவங்களோட அந்த டிஜிட்டல் அடாப்ஷனை இந்தியா ஃபுல்லா பரப்பணும் அப்படிங்கிற நோக்கத்துக்காக தான் இன்ட்ரடியூஸ் பண்ணதா சொல்றாங்க. அதன் ஒரு தொடர்ச்சியா தான் இந்த ஜியோ பிசியையும் அவங்க லான்ச் பண்றதா சொல்றாங்க.
சரி, இது மக்களுக்கு எந்த அளவுக்கு உபயோகமா இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா முழுக்க வீடுகள்ல இருக்கக்கூடிய கம்ப்யூட்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா 15% பேர் தான் பிசி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா பார்க்க முடியுது. இதுவே டெலிவிஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 70% வீடுகள்ல டெலிவிஷன் இருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ மக்கள் கிட்ட இந்த கம்ப்யூட்டர் சர்வீஸை எடுத்துட்டு போகணும் அப்படின்னா இந்த 70% டிவி பயன்படுத்துற வீடுகளுக்கும் ஜியோவோட இந்த cloud based virtual desktop service மூலமா தாராளமா நம்மளால கம்ப்யூட்டர் சர்வீஸை எடுத்துட்டு போக முடியும். ஸோ இதுதான் ஜியோவோட ஒரு முக்கியமான நோக்கமா இருக்கு. ஜியோவோட இந்த கிளவுட் பேஸ்டு பிசி அப்படிங்கிறது பலரையும் ரொம்ப ஆச்சரியத்துக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுலயும் இதை இன்ஸ்டால் பண்றதோ இல்ல யூஸ் பண்றதோ ரொம்ப எளிமையா இருக்கிறதுனால யாரு வேணாலும் இதை தாராளமா பயன்படுத்திக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இதை டிசைன் பண்ணிருக்காங்க. ஸோ இந்த ஜியோ பிசியை மக்கள் ஃப்ரீ ட்ரையல் மூலமா இப்போ பயன்படுத்திட்டு இருக்காங்க. நிறைய கஸ்டமர்ஸ் இதுக்காக ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வெயிட்டிங் லிஸ்ட்லயும் இருக்கிறத பார்க்க முடியுது. ஒன்ஸ் இது கம்ப்ளீட்டா எல்லாரோட பயன்பாட்டுக்கும் வந்ததுக்கு அப்புறமா இதுல என்ன மாதிரியான அப்டேஷன்ஸ்லாம் வரப்போகுது, மக்கள் இதை எப்படி ரிசீவ் பண்றாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.